ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எஸ்றாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்றாவது வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். ராஜாதி ராஜாவாகிய அர்த்தசஷ்டா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேத பாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதுகிறது என்னவென்றால், நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்திலும் அதன் ஆசாரியரிலும் லேவியரிலும் உன்னோடு கூட எருசலேமுக்கு போக மனப்பூர்வமாயிருக்கிற யாவரும் போகலாம் என்று நம்மாலே உத்தரவாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசஷ்டா ஆசாரியராகிய எஸ்றாவை குறித்து தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேதபாரகனாகிய எஸ்றா என்று சாட்சி கொடுத்தார். பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து யூத ஜனங்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்த நாட்களில் நேபுகாத் நேச்சாரால் இடித்து தள்ளப்பட்டதான எருசலேம் தேவாலயத்தை திரும்ப எடுத்து கட்டுவதற்கு கோரேஸ், தரியோ, அர்த்தசஷ்டா என்ற தேவனை அறியாத மூன்று பெர்சிய ராஜாக்களை கர்த்தர் பயன்படுத்தினார். இவர்களுடைய இவர்களில் அர்த்தசஷ்ட ராஜாவின் நாட்களில்தான் எஸ்றா எருசலேமுக்கு திரும்பி கடந்து வருகிறார். இவர் மூன்று காரியங்களை செய்ய தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் என்று சொல்லி நாம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். வேதத்தை வாசிப்பது வேறு, வேத வசனங்களை ஆராய்வது என்பது வேறாய் காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் பெரேயா சபையார் அந்த விசுவாசிகள் நற்குணசாலிகளாக காணப்பட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளின் நாட்களில் வேத வசனங்களை திரும்ப திரும்ப வாசித்து அசை போடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு வசனங்களிலும் கர்த்தர் எதை கற்றுக்கொள்ளும்படிக்கு கூறுகிறார், எவற்றை நம்முடைய வாழ்க்கையில் சரி செய்யும்படியாக கூறுகிறார், எந்த காரியத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை கர்த்தர் சொல்லுகிறார் என்று எதை வாக்குத்தத்தமாக கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு தருகிறார் என்று பகுத்து ஆராய்ந்து தியானிக்கிறதான பொழுது வேத தியானம் நம்முடைய வாழ்க்கையில இன்பமாய் காணப்படும். எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளினதான மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேத பாரகனாய் காணப்பட்டார் என்று சொல்லி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அதற்கு காரணம் வேதத்தை ஆராயும்படி ஆராயும்படிக்கு தன் இருதயத்தை அவர் பக்குவப்படுத்தியிருந்தார். வேத வாக்கியங்களின்படி செய்யவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தார். அதாவது வசனத்தின்படி வாழவும் தன்னை அர்ப்பணித்திருந்தார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கிறவர்களாகவும் கேட்கிறவர்களாகவும் ஆராய்கிறவர்களாகவும் மாத்திரமல்ல, அவைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாகவும் வசனத்தின்படி வாழவும் வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களிலே விரும்புகிறார். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தல் ஒன்று மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். எஸ்றா வேதத்தின் கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தார். தான் அறிந்ததை மற்றுள்ளவருக்கு கற்றுக் கொடுக்கவும் ஆயத்தமாய் காணப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் ஒவ்வொருவரும் கற்று வேத வசனங்களை என்ன காரியம் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமோ அந்த காரியங்களை மற்றுள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை வாஞ்சிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் உத்தமமாய் வாழ்ந்து வேதத்தை ஆராய்ந்து வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழும்படியாக நம்முடைய அனுபவங்களையும் சாட்சிகளையும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் மற்றுள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதான பொழுது உத்தம பாத்திரவான்களாக உத்தம பாத்திரங்கள் என்ற எஸ்ராவை போல இந்த உலகம் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் நம் வேத வசனத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்படியாக தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். செபிப்போம். உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த காலை பொழுதிலும் உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் ஆராயும்படியாய் என் தேவன் பாராட்டின மேலான கிருபைகளுக்கா நன்மைகளுக்கா நன்றி. எஸ்றா வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தது நிமித்தமாய் உமக்கு பிரியமாய் வாழ்ந்தது நிமித்தமாக உத்தம வேத பாரகனாக எஸ்றா என்று சொல்லி சாட்சி பெற்றார். நாட்களில் நாங்களும் இப்படிப்பட்ட உத்தமர்களாக வாழும்படியாக ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வேத வசனத்தை ஆராயவும், வசனத்தின்படி வாழவும், அப்பா உமக்கு பிரியமாக ஜீவிக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையில கொடுப்பீராக, தெய்வீக ஞானத்தை கொடுப்பீராக, தெளிவை கொடுப்பீராக. அப்படிப்பட்ட சிந்தனைகளை பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் தகப்பனே நீர் எங்களுக்கு தந்து நீர் வழி நடத்தும். இந்த கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். செவ்வையான பாதையில வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.